Hi friends, welcome back to my channel. என்னோடய ஃபேஸ் பாருங்கள், ஸ்கின் பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃப்ளாலெஸ்ஸாக அவ்வளோ ஒரு க்ளோவாக இருக்குது. ஆனால் நான் இதை வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரெடி பண்ணேன். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் கழித்து நான் இதை ட்ரை பண்ணுறேன். எனக்கு பொங்கல் அப்புறம் எனக்கு டைமே கிடையாது. என்னோடய ஃபேஸில் வந்து என்னால் ஸ்கின் கேரை வந்து கேர் பண்ணவே முடியலை என்னோடய ஸ்கின்னை. அண்ட் நான் ரொம்ப ஓடிட்டே இருந்ததுனால, பசங்களை பார்த்துக்கிறதுனால என்னால் ஸ்கின் கேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நான் இதை டக்குன்னு பண்ணும்போது என்னோடய ஃபேஸ் அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருந்தது. நான் இதை வீடியோவை எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். அண்ட் என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் ஹெல்த்தியாகவும் அழகாகவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது எனக்கு குட் ரிசல்ட்ஸு தந்தால் மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான இந்த ஃபேஸ் பேக்கு கிடையாது. இதுக்கு நீங்கள் பவுலோ ஸ்பூனோ எதுவுமே எடுக்க தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக போகிற போக்கில் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். ஃப்ரெஷ் ஆலோவேரா வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ரெண்டே மூணே இன்க்ரீடியன்ட் தான். அவ்வளோ ஒரு ஃபேஸ் நல்ல ஃப்ளாலெஸ்ஸாக இருந்தது. நீங்கள் ஃபஸ்ட் டைம்லேயே இந்த ரிசல்ட்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் நான் என்ன வீடியோ எடுத்தேனோ அதை அப்படியே காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் ஸ்பீடாக நான் ஓட்டி விட்டுட்டேன்னா உங்களுக்கு வந்து சில பேருக்கு புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறோன்றது தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் வந்து ஓட்டி விடாமல் நான் ஸ்லோவாகவே காமிச்சிருக்கேன், என்ன நான் பண்ணுறேன், எப்படி நான் அப்ளை பண்ணுறேன்னு. ஆனால் இதை வந்து நீங்கள் வீட்டில் பண்ணும்போது மேக்ஸிமம் டென் மினிட்ஸில் இந்த ஃபேஸ் பேக்கை, ஃபேஸ் பேக்குன்னு கூட சொல்ல முடியாது, இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்கின் கேர் அப்படி தான் நம்ம ஒரு க்ரீம் அப்ளை பண்ணுற மாதிரி இதை அப்ளை பண்ணி வாஷ் பண்ண போகிறோம். அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஸ்கின் கேர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஃப்ரெஷ் ஆலோவேரா எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு டென் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதில் எல்லோ கலர் இருக்கிற ஜெல் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நல்லா ஓடுற தண்ணியிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதாக கத்தி வச்சு நம்ம வரைஞ்சி விடுவோம்ல, அந்த மாதிரி வரைஞ்சிட்டு அது கூட நான் கடலை மாவு, சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், கடலை மாவு அது கூட ஆட் பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு சைடும் கடலை மாவு ஆட் பண்ணி ஃபேஸில் ஃபுல்லாக மசாஜ் கொடுக்குறேன். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். ஃபேஸ் வாஷு இல்லை சோப்பு கடலை மாவு வச்சு ஏதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம இதை ட்ரை ஆக விட போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரை, ஃபைவ் மினிட்ஸ்லேயே ட்ரை ஆகிடும். அதனால் நம்மளோட ஃபேஸில் இருக்க போகுது. அப்போ டர்ட்ஸ் இம்ப்யூரிட்டிஸ்லாம் நம்ம ஃபேஸில் அப்படியே இருந்துச்சுன்னா அது கூட சேர்ந்து ஸ்கின்னில் அப்சர்வ் ஆகிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த பேக் போடணும். இந்த மாதிரி போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. என்னோடய கடலை மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பவுடர் போல் இருக்கும். அதனால நான் அது கூட காஃபி பவுடர், அதாவது ஃபில்ட்ரு காஃபி பவுடர் நான் ஆட் பண்ண போகிறேன். ஃபில்ட்ரு காஃபி பவுடர் ஆட் பண்ணி ஃபேஸில் மசாஜ் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஸ்க்ரப்பிங்காக இருக்கும். ஃபேஸ் நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். ஃபே ஃபேஸில் இருக்க டிஸ்கலரேஷன், நம்ம வெயிலில் போயிட்டு ரொம்ப சன் டேன் ஆகிடுச்சு எனக்கு. நான் இப்போ கொஞ்ச நாளாக வெயிலில் தான் அலைஞ்சிட்ருக்கேன்.
அதனால் அங்கே இங்கே சுற்றி பார்க்குறது அந்த மாதிரி போகிறதுனால என்னோடய ஃபேஸ் ரொம்பவே டல்லாக இருந்தது. அதனால் இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த இதில் இறங்கினேன். நல்லாவே இது ரிசல்ட்டு தந்தது. ஃபஸ்ட் டைம்லேயே அவ்வளோ ஒரு க்ளோவாக இருந்தது, ஷைனிங்காக இருந்தது. இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது டெட் ஸ்கின் செல்ஸ் வெயிலில் போயிட்டு வர்றதுனால ஏற்படுற அந்த டிஸ்கலரேஷன், டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும். நம்மளோட ஃபேஸ் வந்து அப்படியே ஈவன் டோனாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கழுத்துக்கும் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்மளோட ஃபேஸும் கழுத்தும் ஒரே கலரில் இருக்கும். ஈவன் நீங்கள் கை, கையோட எல்போ, அந்த முட்டுக்கிட்டலாம் ஜாயிண்ட்டுக்கிட்டலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரே கலராக ஈவன் டோனாக இருக்கும். ஏன்னா நான் நிறைய பேர் பார்த்துருப்போம், ஃபேஸ் ஒரு கலர், கை ஒரு கலர். எனக்குமே அப்படி தான் இருக்குது. ஏன்னா நான் ஸ்கின்னை, ஃபேஸில் இருக்கிற ஸ்கின்னை எவ்வளோ நான் கேர் பண்ணுறேனோ அந்தளவுக்கு கை காலை நான் கேர் பண்ணாமல் இருக்கேன். அதையும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் கை கால் அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டாலே போதும், சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடி வெட் பண்ணி மறுபடியும் ஒரு மசாஜ் கொடுங்க. இந்த காஃபி பவுட்ரோ இல்லை அலோவேராவோ, ஃப்ரெஷ் அலோவேராவோ, நம்ம ஃப்ரெஷ் அலோவேராவை நல்லா வாஷ் பண்ணிட்டோன்னா அதில் இருக்கிற அந்த எல்லோ கலர் ஜெல் போயிடுச்சுன்னா நமக்கு எந்த ஸ்கின் அலர்ஜியும் வராது. அது கூட கடலை மாவு, கடலை மாவு காலங்காலமாக பாரம்பரியம் பாரம்பரியமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். அதனால நம்ம வந்து பயப்படாமல் இது மூணையுமே, இது மூணே மூணு தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் வீடியோவை ஸ்கி நல்லா ஸ்பீடில் வைக்காமல் நார்மலான வீடியோ எடுத்து அப்படியே காமிச்சிருக்கேன். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம்லேயே நீங்கள் ஒரு shade வந்து கிளியர் ஆனதை நீங்கள் உடனே ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் எல்லாருமே இதை வீடியோ பார்க்குற நூறு பேராக இருந்தாலும் இரநூறு பேராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபேஷியல் பண்ண மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங் கொடுக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நம்மளுக்கு எங்கெங்கே கருப்பாக இருக்கோ அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாஜ் கொடுத்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக ஷைனிங்காக இருக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஸ் காமிக்கிறோம். அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருந்தது, க்ளோவாக இருந்தது, ஃப்ளாலெஸ்ஸாக இருந்தது. அண்ட் இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விடாமல் ஒரு moisturiser, toner, moisturiser, sunscreen sunscreen apply பண்ண மறக்காதீங்க. நைட் டைமாக இருந்தால் கண்டிப்பாக நான் ஆரஞ்சு ஆயில் சொல்லியிருக்கேன், vitamin E oil, coconut oil எதுவுமே இல்லை என்னோடய வீட்டில். என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணி ஃபேஸை நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நைட்டு நீங்கள் தூங்க போனீங்கன்னா காலையில் பார்க்கும்போது உங்களோட ஃபேஸ் அவ்வளோ ஒரு க்ளோவாக ஷைனிங்காக இருக்கும். இது என்னோடய சொந்த அனுபவம். நான் வந்து எனக்கு டைமே இருக்காது, ரொம்ப டயர்டாக நான் போய் படுத்துடுவேன். ஆனால் காலையில் பார்க்கும்போது ரொம்ப ஃபேஸ் டல்லாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் நம்ம ஐயோ இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு படுக்கும்போது மறுநாள் பார்க்கும்போது நம்மளோட ஃபேஸ் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், கண்டிப்பாக நம்ம ஸ்கின் கேர் பண்ணால் தான் நம்மளோட அழகை கொஞ்ச நாளைக்கு பா பாதுகாக்க முடியும். சீக்கிரமாக நம்மளுக்கு ஏஜ் ஆன லுக், அந்த லுக் வராது. நிறைய பேர் பார்த்தோன்னா முப்பது வயசு இருக்கிறவங்க இருபது வயசு பதினெட்டு வயசு மாதிரி இருக்காங்க. ஐம்பது வயசு இருக்கிறவங்க பதினஞ்சு வயசு மாதிரி இருக்காங்க. பதினஞ்சு வயசு இருக்கிறவங்க முப்பது வயசு இருக்க மாதிரி இருக்காங்க. எல்லாமே நம்மளோட ஸ்கின் கேர்லேயும் நம்மளோட ஃபுட் எடுத்துக்கிறதையும் இன்டேக்லேயும் நம்மளோட ஸ்கின்னை கேர் பண்ணுறதுலேயும் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கின் கேர் பண்ணுங்கள். அது நேச்சுரலாக பண்ணுங்கள்.
கொஞ்சம் டைம் ஆகும்.
யாருக்குமே வயசாகாமல் இருக்காது, இதை புரிஞ்சுக்கணும். அண்ட் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. And skin problem இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் இதை ட்ரை பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட ஸ்கின் மாறி வரதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எல்லாருமே உங்களை பார்த்து அவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன கலராக இருந்தாலும். அண்ட் thank you. Next சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன்.